இஸ்லாம்ன்ற மதம் வந்து பெண்களுக்கு நிறைய உரிமைகள் தருது அந்த மதம் என்ன சொல்லுதுன்னா ஒரு பெண் வந்து சந்தோஷமா இல்லை அப்படின்னா பெண் கண்ணீர் விட்டானா கடவுளோட அந்த சிம்மாசனமே ஆடிடும் பெண் அழவே கூடாது அந்த பெண்ணை சந்தோஷமா இருக்கிறது கணவனோட கடமை நாலு மனைவி பண்ணிக்கலாம்னு சொல்ற அதே மதம் தான் சொல்லுது எல்லா மனைவியும் சந்தோஷமா வச்சுக்கணும் சமமா சந்தோஷமா வச்சுக்கணும் எந்த பெண்ணும் கண் கலங்க கூடாதுன்னு அந்த மதம் சொல்லுது இஸ்லாத்துல மட்டும் தான் கிறிஸ்டியானிட்டோ இல்ல ஹிந்துவிசம்லயோ டிவோர்ஸ்க்கு உரிமையே கிடையாது பெண் போய் எனக்கு இந்த திருமணத்துல இஷ்டம் இல்லை இந்த பெண் இந்த திருமணத்துல நான் மகிழ்ச்சியாவே இல்லைன்னு ஒரு பெண் போய் எங்கேயுமே சபையில சொல்ல முடியாது ஆனா இஸ்லாத்துல பிகினிங்ல இருந்து ஒரு பெண் போய் ஜமாத்துல சொல்லலாம் நான் சந்தோஷமா இல்ல இவர் என்ன நல்லாவே வச்சுக்கல எனக்கு இதுல இருந்து திறந்து கொடுங்க இந்த கூட்ட வரேன் எனக்கு எனக்குள்ளா கொடுங்கன்னு கேக்கிறதுக்கு எப்பவுமே பெண்களுக்கு உரிமை இருந்திருக்கு அது ரொம்ப ப்ரோ ஃபீமேல் ரிலீஜியன் அது இஸ்லாமிய பெண் வந்து எனக்கு மரியாதை இல்ல என்ன கவனிக்கல என்னை கண்டுக்கல என்ன சந்தோஷமாவே இல்லைன்னு சொன்னா எப்போ கேட்டாலும் அந்த பெண்ணுக்கு அவங்களுக்கு விடுதலை கிடைக்கும் இந்த பர்டிகுலர் குடும்பத்தை பத்தி நம்ம பேச வேண்டாம் பட் பொதுவாக இஸ்லாத்துல இருக்கிற இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னா எந்த வயசுலயும் அந்த பெண்களுக்கு மறுமணம் நடப்பதற்கு அந்த மதம் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் மதம் அதுக்கான வழிவகை செய்து மற்ற மதங்கள்ல வந்து பெண்கள் திருமணம் மறுமணம் செய்துக்கிறதுன்றது வந்து அண்மை காலத்தில் ஏற்பட்ட டெவலப்மெண்ட் ஆனா இஸ்லாம் வந்து பிகினிங்லேருந்தே வந்து ரீமேரேஜ் பண்ணிக்கலாம் பெண்களும் ஒரு கணவர் அப்படி இன்னொரு கணவர் அப்படின்னு ரெண்டு மூன்று திருமணங்கள் அவங்களால செய்துக்க முடியுது அந்த இஸ்லாமிய ஆண்களுக்கும் அந்த மாதிரி ஒரு மனப்பான்மை ஏற்கனவே குழந்தை இருந்துக்கு அவங்க கைப்பெண்ணாக இருக்கிறாங்கன்னா அந்த பெண்ணுக்கு அவங்களால வாழ்க்கை கொடுக்க முடியுது அது பெரிய தியாகமாலாம் நினச்சி அவங்க பண்ணல இயல்பா எங்க மதத்தில் அப்படித்தானே இருக்கு அப்படின்னு அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அந்த விதத்துல எல்லாம் இஸ்லாம் பெண்களுக்கு நிறைய விதமான சலுகைகள் தருது அவங்களுக்கு நிறைய அவங்களுக்கு துணை நிற்குது அப்போ மற்ற மத பெண்களுக்கு இந்த தைரியமும் இந்த சமூக ஏற்பும் வரதுக்கு முன்னாடி இஸ்லாமிய பெண்களுக்கு புறக்கும் போதுலேந்தே அவங்களுக்கு இருக்கு இல்லையா